வணக்கம் மேஷராசி நண்பர்களே. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் லாபஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். இதனால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனும் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாகவே அமையும். மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் செல்கிறார். அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் பலம் பெறுகின்றன. இதன் விளைவாக கல்யாண கனவுகள் நனவாகும். நீண்ட நாட்களாக பேசி பேசி கைவிட்டு போன வரன்கள் இப்பொழுது மீண்டும் வரலாம். அவற்றை பரிசீலனை செய்து தகுந்ததை தேர்வு செய்ய உகந்த நேரம் இதுதான். தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். த தடைப்பட்ட காரியங்கள் தானாக முடிவடையும். முந்தைய காலத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெறத் தொடங்கும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழி பிறக்கும். பொருளாதார நிலை உயர வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். ஏழரை சனி தொடங்க இருப்பதால் சுய ஜாதகத்தின் பலம் அறிந்து ஏற்றுக்கொள்வது நல்லது.